தேவன் எல்லாவற்றிலும் பாதுகாத்து உன்னை விடுவிப்பவராய் இந்த மாதிரி இருக்கிறதுனால நீ பிரச்சனையை பார்த்து சிரிப்புன்றார். பிரச்சனையினால உன்னை 4 பேர் பார்த்து சிரிக்காம நீ பிரச்சனையை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு என்ன பண்ணுவார் கர்த்தர்? யார் என்ன நினைத்தாலும், யாரு எப்படிப்பட்ட குழியை உனக்கு நோண்டினாலும், யார் உனக்கு முதுகுல குத்தணும்ட்டு கத்தியை ஷார்ப் பண்ணி வச்சாலான்னு சொல்றாரு, அவன் விருப்பத்தின்படியாய். அதுதான் ஆண்டவர் இந்த மாதம் சொல்றாரு, கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை காத்து. சங்கீதத்தின் புஸ்தகம் 121வது அதிகாரத்துல 7வது வசனத்தை யாரோ ஒருத்தர் சத்தமா வாசிக்க பார்க்கலாம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார். ஆமென், அல்லேலூயா. அவர் உன் ஆத்துமாவையும் காப்பார். ஆண்டவர் சொல்றாரு எல்லா தீங்குக்கும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இல்லை. ஆண்டவர் சொல்றாரு எல்லா தீங்கும், எதெல்லாம் நீ பிரச்சனைன்னு பாக்குறியோ, எதெல்லாம் உனக்கு பயமா இருக்கிறதோ, எதெல்லாம் திகிலா இருக்கிறதோ, எதெல்லாம் குறித்து நீ கவலைப்படுகிறாயோ, ஆண்டவர் சொல்றாரு அது எல்லாவற்றிலும் உன்னை காப்பேன். அல்லேலூயா, ஆமென், ஆமென். எதனாலையும் உன்னுடைய ஆத்துமா சோர்ந்து போகாதபடி, எதனாலும் உனக்குள்ளாக ஒரு சோர்வு உண்டாகாதபடிக்கு தேவன் சொல்றாரு, உன்னுடைய எந்தெந்த காரியத்தெல்லாம் பிசாசு உன்னை கட்டி வைக்கணும்னு சுத்தமா இருக்கிறானோ, எந்தெந்த காரியத்தை உங்களை கட்டி வைத்திருக்கிறானோ, அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் உன்னை மீட்டு விடுதலையாக்கி உன்னை மற்றொரு காரியம் உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? பாதுகாக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்துக்கு என்ன ஆண்டவர் இந்த மாதம் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, இதுவரை நீ கடந்த நாட்கள் இந்த கட்டுகளை கர்த்தர் கட்டவிழ்த்து புதிய கட்டுகளிலும் அடிமைத்தனத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் உன்னுடைய வீழ்ச்சியிலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அனுமதிக்காதபடிக்கு உன்னை பாதுகாப்பார். பாருங்க, அதுல 8வது வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தர் உன்னை போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் இனில நான் சொல்றேன், நான் உன்னை உன் கூட இருந்து உன்னை காப்பேன். ஆமென். நீ எங்க போனாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கு சொன்னார்? யாக்கோபு சொன்னார், எங்க போனாலும் அவன் கூட இருப்பேன். இருந்தாரா இல்லையா? இருந்தார். ஆமென். அவனுக்கு தீங்கு செய்யும்படியாய் எழும்பின பொழுதும் தீமைகள் எல்லாம் நன்மையாய் மாறிடுச்சு. அவன் வீழ்ச்சியை பார்க்க நினைத்தவர்கள் முன்பாகலாம் கர்த்தர் ஒரு எழுச்சியை பார்க்கும்படியாய் செய்தார். அவனை வஞ்சிக்கும்படியாய் செய்யணும்னு நினைச்ச மனுஷனுடைய திட்டங்கள்லாம் பாருங்க, தேவன் அதை பெருக செய்தார். ஆமென். அவனுடைய பாருங்க, அவனுடைய தொழில், அவனுடைய மந்தையுடைய வளர்ச்சி கம்மியாகணும்ட்டு திட்டங்களை போட்ட பொழுது அந்த மந்தை என்ன பண்ணுது? பலுகி பெருகிடுச்சு. ஆமென். எந்த சூழலிலும் எங்குமே என்ன பண்ண முடியல. காரணம் கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ எங்கு போனாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். உன்னை காப்பேன். ஆமென். அதுதான் ஆண்டவர் இந்த மாதம் சொல்றாரு, கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை காத்து. ஆமென். நீ எங்க போனாலும் எங்கு வந்தாலும் இதன் முதல் கொண்டு நான் என்ன பண்ண உன்னோடு கூட இருப்பேன். அல்லேலூயா. இங்கே யோபின் புஸ்தகம் சொல்லப்படுகிறது, 5ஆம் அதிகாரம் 19 வசனத்துல வேதம் சொல்லுது, 6 இக்கட்டுகளுக்கு உம்மை ஆண்டவர் சொல்றாரு, ஆறு பிரச்சனை, ஒரு ஒரு பிரச்சனையா வருது பாருங்க. இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுங்களேன், எனக்கு ஒரு பிரச்சனை வருது, யாரோ ஒருத்தர் உதவி செய்கிறாரு. ரெண்டாவது மறுபடியும் போய் பிரச்சனைன்னு வந்து நிக்கிறேன், ரெண்டாவது உதவி செய்யறாரு, அதுல இருந்து என்னை விடுவிக்கிறாரு, பாதுகாக்கிறாரு, இல்லை கொடுக்கிறாரு, ஏதோ ஒண்ணு செய்யறாரு. மூணாவது மறுபடியும் போய் நிக்கிறேன், மூணாவது என்ன பண்றாரு, செய்யறாரு. 4 5 6வதுன்னு போயிட்டேன். ஏழாவது டைம் போகும்போது சி இவனுக்கு இதே வேலையாகுது, நான் இல்லைன்னு சொல்லிருப்பான்ருவாங்க. ஐ மீன் இல்லை ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஏன் இவன் எப்ப பாரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு வரானே, எப்ப பாரு நம்ம கிட்ட உதவி கேட்டு வரானே, எப்பொழுதுமே அவனுக்கு நம்ம பிரயாசப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவான் மனுஷன்? என்ன பண்ணுவான்? அது உங்க தாயா இருக்கட்டும், தகப்பனா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், உங்க பிள்ளைகளா இருக்கட்டும், யார் வந்து கேட்டாலும் நீங்க கேட்டாலும் ஆமென், அந்த இடத்துல ஒரு சலிப்பு வந்துடும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, 6 இக்கட்டுகளுக்கும் உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடா. ஏழாவது ஆண்டவர் சொல்றாரு, அல்லேலூயா. இதுல பாருங்க, இங்கிலீஷ் இதுல ரொம்ப அழகா இருக்கும். He shall deliver you in 6 troubles. அப்புறம் என்ன இருக்கு? Yes, in 7 no evil shall touch you. அல்லேலூயா. பிசாசு, ஆமா, ஏழாவதுல என்ன பண்ணுவான் பிசாசு? உன்னை தொடமாட்டான். யாரு உன்னை காப்பாத்துற? அப்ப ஏழாவதிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன். அல்லேலூயா. 7 பிரச்சனை என்ன, அதை விட அதிகமா இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகா. ஆமென். அப்ப எத்தனை பிரச்சனை சொல்றாரு, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுவார். புதிய பிரச்சனையிலிருந்தும் உங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்களை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. ஆமென். 22 சொல்லுது பாருங்க, பாழாக்குதலையும் ஆண்டவர் பாருங்க இந்த சுச்சுவேஷன் எப்படி மாத்துறாரு அப்படின்னா, பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது என்ன நடக்கும்? என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது, என்ன நடக்கும்? சுத்தி இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? யாரெல்லாம் நான் விழணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் நான் தோத்து போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் இவன் அவமானப்படணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் வந்து இவனுடைய ஊழியமும் இவனுடைய குடும்ப வாழ்க்கையும் சமாதானமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் பின்னாடி பேசுற அவங்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு என்ன இருக்கும்? உள்ள வெளியே சிரிக்கலாம், உள்ள சிரிப்பாங்க. ஐ மீன், அவங்க கூட இருக்கிறாங்களோ தூரம் இருக்கிறாங்களோ அது முக்கியம் இல்லை. ஆனா நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். வருமா வராதா? வரும். ஏன்னா எதிர்பார்க்கறதே அதுதான். ஆனா வசனம் சொல்லுகிறது, நமக்கு பிரச்சனை வரும் பொழுது மற்றவர்கள் நம்மை பார்த்து சிரிக்காதபடிக்கு தேவன், நானும் சொல்றேன், தேவன் எல்லாவற்றிலும் பாதுகாத்து உன்னை விடுவிப்பவராய் இந்த மாதிரி இருக்கிறதுனால நீ பிரச்சனையை பார்த்து சிரிப்புன்றார். பிரச்சனையினாலே உன்னை 4 பேர் பார்த்து சிரிக்காம நீ பிரச்சனையை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு என்ன பண்ணுவார் கர்த்தர்? ஏய், நேற்று இருந்த பிரச்சனையே உள்ள இல்லாம போயிடுச்சு, இன்னைக்கு பிரச்சனையும் ஒண்ணும் இல்லாம போயிடும். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த வாக்கு என் மேல இருக்கு. ஆமென். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. அல்லேலூயா. அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த ஸ்டாண்டுக்கு நம்ம போயிடுவோம். அல்லேலூயா. ஆமென்.
என்ன சொல்லுவோம்? நேத்து தேவகரம் என்னோடு கூட இருந்ததை போல, என்னை பாதுகாத்தது போல, இந்த மாதத்திலும் இந்த நாளிலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? என்னை பாதுகாத்து ரட்சித்து கொண்டு வருவார். அல்லேலூயா, ஆமென், ஆமென். அதனாலதான் வசனம் சொல்லுது, பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து நகைப்பீர்கள், காட்டு மிருகங்களுக்கு பயப்பட மாட்டீர்கள். ஆமென். பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து, ஆமென், அல்லேலூயா, பார்த்து என்ன பண்ணுவோம்? கஷ்டங்கள் நெருக்கங்கள் உன் வாழ்க்கையில் வருமான்னு சொல்றாரு. அதை பார்த்து ரிலாக்ஸா, அதை பார்த்து ஆமென் சிரிச்சுக்கிட்டு, இதுவும் ஒரு கடந்து போகும், இதுவும் நாளை என் வாழ்க்கையில சாட்சியா நிற்கும் அப்படின்ற ஒரு பக்குவத்துக்கு கர்த்தர் கொண்டு வரும். உன்னை தேற்றி, உன்னை பலப்படுத்தி, உனக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து, உனக்கு ஒரு ஆறுதலை கொடுத்து ஆண்டவர் செய்வார் என்ற நம்பிக்கை உனக்குள்ள. காரணம்னா கர்த்தர் உன் வாழ்க்கையில, ஆமென், எப்ப ஆண்டவர் அதிகமா நம்புவோம்? நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறும் பொழுது, சூழ்நிலைகள் மாறும் பொழுது, மனிதர்கள் மாறும் பொழுது, தேவன் எப்பொழுதுமே மாறாதவராய் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து பலப்படுத்தி நமக்கு சகாயம் செய்யும் பொழுது, கர்த்தர் அற்புதங்களை செய்யும் பொழுது, நம் கண்கள் அதை காணும் பொழுது நமக்குள்ள ஒரு ஃபெய்த் வரும், நமக்குள்ள விசுவாசம் என்ன பண்ணும்? உறுதியாய் பயங்கரமா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட நம்பிக்கை உனக்குள் உண்டாகும்படியாக கர்த்தர் என்ன பண்ணுவாரா? அநேக அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளங்களை செய்து இக்கட்டுகளில் இருந்து உன்னை பாதுகாத்து எந்த தீங்கும் உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு தேவ கரம் உன்னோடு கூட இருந்து நடத்துவதை பார்த்து நீ பக்குவம் அடைந்து, ஆமென், அவர்களை பார்த்து நீ சிரிப்பீர்கள். நம்ம வீழ்ச்சி பார்க்க முடியா இருக்கிற சத்துருக்கள் முன்பாக சொல்ல, உன் சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தியை, அவ்வளவுதான். சொல்ல, உன் சத்துருக்கள் முன்பாக உனக்கு ஒரு பந்திய ஆயத்தப்படுத்துவார் இந்த மாதத்துல. ஆமென். அல்ல ஒரு வசனத்தை வாசிச்சு முடிக்கலாம் நினைக்கிறேன். 41:2 வாசி பார்க்கலாம். தீமை எதிர்பார்க்கிற மனிதருக்கு முன்பாக, நீ கெட்டு போகணும்னு நினைக்கிற மனுஷன் முன்பாக உன்னுடைய காரியங்களை கண்காணித்து கொண்டு யாரா இருந்தாலும் சொல்றாரு, அவர் உன்னை பாதுகாப்பார். பாதுகாத்து என்ன பண்ணுவாராம்? அவன் என்ன பண்ண, அவன் இஷ்டத்தின்படியெல்லாம் கர்த்தர் விட்டுற மாட்டார். அவன் இஷ்டத்தின்படியெல்லாம் என்ன பண்ண மாட்டார்? உன் வாழ்க்கையில உன் சத்துரு, அல்லேலூயா, ஆமென், உன்னை ஆசீர்வதிப்பவன், உன் அந்த ஆசீர்வாதம் உன் மேல இருக்கும். ஆனா உனக்கு தீங்கு நினைக்கிற மனுஷனுடைய தீங்கு உங்ககிட்ட வராதுன்றார் ஆண்டவர். ஆமென். யார் என்ன நினைத்தாலும், யாரு எப்படிப்பட்ட குழியை உனக்கு நோண்டினாலும், யார் உனக்கு முதுகுல குத்தணும்ட்டு கத்தியை ஷார்ப் பண்ணி வச்சாலான்னு சொல்றாரு, அவன் விருப்பத்தின்படியாய் நான் இந்த மாதத்தை விட மாட்டேன். அவன் திட்டங்கள் செயல்படாது, அவன் தீர்மானங்கள் இங்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும், அவன் வைராகியத்தை நான் உடைப்பேன். அல்லேலூயா. தேவ பெலனும் தேவ கரமும் தேவனே உனக்கு அரணான பட்டணமாய் இருந்து உன்னை பாதுகாத்து எந்த ஆயுதமும் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும்படியாக கர்த்தர் உன்னோடு கூட இருந்து கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமாய். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆமென். நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், உன் பிரச்சனையை பார்த்து நீ சிரிக்கிற லெவலுக்கு கர்த்தர் உன்னுடைய ஃபெய்த்தை இன்க்ரீஸ் பண்ணும்படிய கர்த்தர் அநேக அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளங்களை உன் வாழ்க்கையிலே செய்து, ஆமென், கர்த்தர் நல்லவர் என்பதை நீ ருசி பார்க்கும்படியாய் உன் சத்துருக்கள் திட்டங்கள் எல்லாம் இந்த மாசத்துல ஒன்றும் இல்லாமல் போகும்படியாக கர்த்தர் கரமும் கூட இருக்கும். ஆமென். எல்லா தீங்கிற்கும் எத்தனை பிரச்சனை இருந்தாலும், பாஸ்டர் என் வாழ்க்கையெல்லாம் பிரச்சனை தான் வாழ்க்கையாவே இருக்கு அப்படின்னா கூட நான் சொல்றேன், அந்த பிரச்சனையிலேருந்து உன் நீக்கும். புது பிரச்சனை பிசாசு கொண்டு வந்தா அந்த பிரச்சனையிலும் வந்து உன்னை பாதுகாப்புன்றார். அல்லேலூயா. வந்து இருக்கிற பிரச்சனையும் சரி, வருகிற பிரச்சனையும் சரி, கர்த்தர் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு, ஆமென், சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.